අණ්ඩි රාක්ක අම්මා කියලා උන්ට කියන්නේ. ඒ කෙලින්ම කියන්නේ ඔව්. පල්ලාඩි කෙරෙක්කෝ කියලා.
අඩේ එන්නඩේ රාකප්පා.
නෑ නෑ නෑ, අඩේ පොන්නේ අණ්ඩි රාක්ක අම්මා කියලා කියන්නේ.
කියන්නේ. සැරටම දෙනවා දැන්.
දෙන්න ඕන, දෙන්න ඕන.
දෙන්න ඕන, දෙන්න ඕන.
නැගිටින්න හදනකොට කකුලෙන් ගදින්න එන්න. ගහනවා යකෝ
මෙච්චර මෙච්චර
හීල වැඩක් නෑ. පොඩ්ඩක් ඉන්න. ඩිකි ඩිකි දඬුව. ஸோ இவ்வளவு வார்த்தையும் தான் எனக்கு சிங்களத்தில் தெரியும். நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல சிங்கள மக்கள் என்ன மன்னிச்சு கொள்ளணும். ஸோ இந்த வீடியோ நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, பலர் பார்த்துருப்பீங்க. இது சிங்களத்தில் வரப்பட்ட வீடியோ. ஆனால் சிங்களத்தில் எதற்கு தமிழ் கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்தினார்கள் என்றது எனக்கு தெரியாது. ஒரு சிங்களம் தெரிந்த புலவரிடம் போய் கேட்டேன், இதை பற்றி கொஞ்சம் எனக்கு தமிழில் விளங்கப்படுத்துங்க என்று. அவர் சொன்ன வார்த்தை எப்படி என்றால், அவருக்கும் சிங்களம் 100% தெரியாதுன்றதும் எனக்கு தெரியும். என்றாலும் அவர் ஒரு சில அளவுக்கு சிங்களத்தை மேனேஜ் பண்ணக்கூடியவர்கள். ஸோ அதனால் அவர் சொன்ன வார்த்தை என்னன்னு கேட்டால், அது ஆரோ ஒரு தமிழர்கள் இந்த பாட்டை இப்படி பாடிக்கொண்டு போறார்கள் என்பதை இவர்கள் அதில் கிட்டத்தட்ட சொல்லப்போனால் ஒரு வீடியோவாக செய்கின்றார்கள். ஸோ அந்த வீடியோவாக செய்யும் பொழுது நீங்களும் அதே தவறை செய்கிறீர்கள் என்பதை சுட்டி காட்டத்தான் இந்த வீடியோ. ஒன்று ஒன்றை சிங்கள சகோதரராகிய நீங்கள் புரிந்து கொள்ளணும். அதாவது இந்த கெட்ட வார்த்தையை ஆர் குறிப்பிட்டாலும் தமிழனுக்கு ஒரு குணம் இருக்கு, கோபம் என்ற ஒரு குணம். அது உடனே வரும், அண்டு கலவரமாகத்தான் மாறும். அந்த இடத்துல சண்டை நடக்கும் இந்த கெட்ட வார்த்தையை பயன்படுத்துறது. ஆனால் இந்த டிக்டாக் வலைத்தளம் வந்த பிறகு கெட்ட வார்த்தைகளை சொல்லி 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 தமிழனுக்கு சுரணை இல்லாமல் ஆக்கிவிட்டார்கள் ஒரு சில தமிழர்கள், கேவலமான தமிழர்கள். ஸோ அப்படி அந்த ஒரு சில கேவலமான தமிழர்களால் நீங்களும் அதை பப்ளிக்காக உங்களோட நல்ல சேனலாக இருக்கலாம், நீங்கள் நல்ல டிவியாக இருக்கலாம், இல்லாட்டி நீங்கள் நல்ல டிக்டாக் தளமாக இருக்கலாம். ஆனால் நீங்களும் அதை கெடுத்து போடாதீங்க கொண்டு தான் ஒரு சிறிய ஒரு கண்டனம் உங்களுக்காக. அதாவது இந்த கண்டனத்தை நீங்கள் மனதோடு ஏற்றுக்கொள்ள வேணும். காரணம் என்னென்றால், எனக்கு இந்த சிங்களத்தில் நீங்கள் அடுத்த கட்டமாக என்ன காய்ச்சின்றது ஒன்றும் விளங்காது. ஆனால் எந்த நல்ல எண்ணம் என்னென்றால், தமிழற்ற சுரணையை கெடுக்க வேண்டாம். தமிழருக்கு இன்னும் அந்த உப்பு போட்டு சாப்பிட்ற தமிழர்களுக்கு இன்னும் சுரணை இருக்கு என்றதை நீங்கள் புரிந்து கொள்ள வேணும். அதனால் கெட்ட வார்த்தைகளை தயவு செய்து இணையத்தில் பயன்படுத்த வேண்டாம் என்றதை தாழ்மையுடன் உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அதாவது ஒருபோது நான் உங்களுடைய சேனலுக்கு எதிரானவன் அல்ல, உங்களுடைய கதைகளுக்கும் எதிரானவன் இல்லை. அறியாமல் நீங்கள் செய்யும் பிழைகளை அறிய வைக்கும் எண்ணத்தோடு தான் இந்த கருத்து. கேவலமான தமிழர்களும் இருக்கின்றார்கள், அதே மாதிரி கேவலமான சிங்களவர்களும் இருக்கின்றார்கள். அதில் நாங்கள் ஒரு சம்பந்தப்படக்கூடாதுக்காகத்தான் தாழ்மையோடு இந்த வேண்டுகோள். நன்றி, வணக்கம். முடிந்தால் உங்களுக்கு சிங்களம் தெரிந்தால் என்ன கருத்துக்கள் அவர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் நியாயம் இருக்கா நியாயம் இல்லையா, அல்ல அவர்கள் வம்புக்குத்தான் எங்களை இழுக்கிறார்களா என்றதை தெளிவாக எழுதுங்கள். ஏனென்றால் எனக்கு சிங்கள தன்னை. நன்றி, வணக்கம்.